வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் நேசமணி நகரை சேர்ந்தவர் பொன் கற்பகராஜ், வயது 31, ஓட்டப்பிடாரம் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர். இவரது நண்பர் ஆத்தூர் ராமச்சந்திரபுரம் பால ஜெகதீஷ். இவரிடம் 50,000 ரூபாய் பொன் கற்பகராஜ் கடன் பெற்றார். இதில் 20,000 ரூபாயை திருப்பி செலுத்திய நிலையில் மீதமுள்ள 30,000 ரூபாயை கேட்டபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் பால ஜெகதீஷும் அவரது நண்பர் ஏசுராஜ் என்பவரும் பொன் கற்பகராஜ் வீட்டிற்கு சென்று கடனை திரும்ப கேட்டனர். இதில் ஆத்திரமடைந்த பொன் கற்பகராஜ் அரிவாளால் இருவரையும் வெட்டினார். கையில் வெட்டுக்காயமடைந்த இருவரும் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். முத்தையாபுரம் போலீசார் பொன் கற்பகராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மார்க்கையன் கோட்டையை சேர்ந்தவர் பிரபு என்கின்ற பிரபாகரன். இவர் திமுக பேரூர் இளைஞரணி துணை செயலாளர். இவருக்கும் சின்னமனூர் சுருளிமணி என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தது. இது தொடர்பாக பேச வேண்டும் என பிரபுவை சுருளிமணி மார்க்கையன் கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வரும்படி அழைத்தார். அங்கு வந்து பிரபுவிற்கும் சுருளிமணிக்கும் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த சுருளிமணி மற்றும் அவரது மைத்துனர்கள் முத்துராஜ், பிரபாகரன் ஆகியோர் பிரபுவை கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு எஸ்கேப் ஆகினர். இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய பிரபுவை அரசு ஹாஸ்பிட்டலில் போலீசார் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். இதில் தலைமறைவாக இருந்த சுருளிமணி, முத்துராஜ், பிரபாகரன் ஆகியோரை சின்னமனூர் போலீசார் கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது. திமுக நிர்வாகி பிரபு கொலை செய்யப்பட்ட சம்பவம் சின்னமனூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்போ இங்கேருந்து வர பைபாஸ்ல எங்கெங்க வரும்னா, இந்த போல்ட்டி கட்டி இந்த பக்கத்துல வந்து இதுலயும் ஃபுல்லா பாதி கவர் ஆகுது சார். ஆமா, இதுல வந்து இது ஃபுல்லாவே ரவுண்டா.
சென்னை டு கன்னியாகுமரி வரை தொழில் வழித்தடம் திட்டத்தின் கீழ் சாலை விரிவாக்கப் பணிகள் பல கோடி ரூபாய் மதிப்பில் நடக்கிறது. இதற்காக பல்வேறு இடங்களில் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு மிக குறைந்த தொகையை இழப்பீடாக வழங்கி பணிகள் நடக்கிறது.
கும்பகோணம் சாக்கோட்டை கருப்பூர் இடையே உள்ள திமுக பிரமுகர்களின் நிலத்தை கையகப்படுத்தாமல் விடப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். அதற்கு பதிலாக அப்பாவி விவசாயிகளின் நிலங்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதோடு நிலங்களை அபகரித்து வருவதால் தொடர் போராட்டங்கள் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக முனியாண்டவர் கோவில் பகுதியில் சாலை அமைக்க பணிகளை நெடுஞ்சாலைத்துறையினர் துவங்கினர். விளைநிலங்களை கொத்து கொத்தாக JCB வைத்து அழித்தனர். இதற்காக சாலையோரத்தில் இருந்த பழமையான மரங்களை வெட்டி அகற்றினர். அறுவடைக்கு தயாராக இருந்த பல ஏக்கர் பருத்தி செடிகளை JCB கொண்டு குழி தோண்டி புதைத்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் நெடுஞ்சாலை அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் JCB கண்ணாடி உடைக்கப்பட்டது. அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியது. தொடர்ந்து சதீஷ்குமார் உள்ளிட்ட பலரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதிகாரிகளை கண்டித்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தலைமையில் மறியல் போராட்டம் நடத்த வந்தனர். அவர்களையும் போலீசார் தடுத்தனர்.
இப்போ இங்கேருந்து வர பைபாஸ் எங்கேருந்து வருமோ இந்த போஸ்ட்டை பற்றி இந்த பக்கத்துல இருந்து இதுலையும் ஃபுல்லா பாதி கவரா இருக்கு சார். ஆமா, இதுல வந்து ஃபுல்லாவே ரவுண்டா.
தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சாக்கோட்டை கிராமத்தில் கடந்த 2017 அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் போடப்பட்ட ஜீவோ ரத்து செய்யப்பட்டு புதிய ஜீவோ போடப்பட்டு இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலம் கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறை பணிகளுக்காக கிட்டத்தட்ட 30 ஏக்கர் விவசாய நிலங்கள் முழுவதுமாக பறித்து பயிர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 2017 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அவர்கள் அந்த பணிக்காக, சாலை பணிக்காக தேர்வு செய்யப்பட்ட பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அது தரிசு பகுதி. ஆனால் ஒரு தனிநபருக்கு, ஒரு பெரிய செல்வந்தருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய பிரீமியம் சவுந்தரராஜன் என்று சொல்லக்கூடியவருக்கு சொந்தமான இடம் என்கின்ற காரணத்தினால அவருடைய கட்சிக்கு ஆதரவானவருக்கு சாதகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த ஜீவோ மாற்றப்பட்டு இன்றைக்கு 30 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு, அது ஒரு சாதாரண சின்ன சின்ன விவசாயிகள், பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடியது 2 ஏக்கர் விவசாய நிலம். 2 ஏக்கர் விவசாய நிலத்துல கிட்டத்தட்ட 6 மா விவசாய நிலம் என்று சொன்னால் அதுல 4.5 மா நெடுஞ்சாலைத்துறை பணிகளுக்காக எடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 1.5 மா 1 மா தான் இவங்களுக்கு மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதே போல ஒவ்வொரு விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்காக மக்கள் தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்து ஓய்ந்து போயிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில இன்றைக்கு முழுக்க விவசாயம் செய்திருந்த பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி முழுக்க முழுக்க பருத்தி பயிர் செய்யப்பட்ட பகுதி. இந்த பருத்தி பயிரெல்லாம் அழிக்கப்பட்டு இன்றைக்கு அரசாங்கத்தால் கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போலதான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நாகப்பட்டினம் பகுதிக்கு சென்றிருந்தேன். நாகப்பட்டினம் ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க. கடலுடைய முகத்துவாரத்துல தடுப்பணைகள் கட்டுறதுக்கான ஜீவோ. அந்த ஜீவோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்தில் மாற்றப்பட்டு இப்ப அங்கிருந்து 2.5 கிலோமீட்டர் தள்ளி அதே தடுப்பணையை கட்டுறாங்க. அது எதுக்காகன்னு கேட்டால் அந்த தடுப்பணை கட்டக்கூடிய பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளருடைய விவசாய நிலம் இருக்கு. ஒரு பக்கம் இறால் பதப்படுத்தப்படக்கூடிய இடங்கள் இருக்கு, இறால் கழிவுகள் வெளியேற்றப்படக்கூடிய இறால் தொழிற்சாலை இருக்கு அந்த இடத்துல. இப்படி அந்த மாவட்ட செயலாளருக்கு சாதகம் செய்யணுங்கிறதுக்காக 2.5 கிலோமீட்டர் தள்ளி கடலுடைய முகத்துவாரத்துல தடுப்பணை கொட்டாம அந்த 2.5 கிலோமீட்டர் தள்ளுறதுனால பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 30,000 விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி அங்க மக்கள் போராடுறாங்க. அங்க போராடக்கூடிய மக்களை அச்சுறுத்துது அரசாங்கம், கைது பண்ணுது, சிறையில் அடைக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இங்க நின்று கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கணவர்கள் எல்லாம் காலையில இதை தடுத்து நிறுத்தணும்னு போராடினதுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கமும் காவல்துறையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னு சொன்னா இந்த கையகப்படுத்தக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல அந்த இருக்கக்கூடிய அந்த பில்டிங் ஏற்கனவே அரசாங்கம் இழப்பீடு கொடுத்தது சதுர மீட்டருக்கு 2000 ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இவங்களுக்கு கொடுக்கக்கூடியது சதுர மீட்டருக்கு 86 ரூபா, வெறும் 86 ரூபா கொடுக்குறாங்க. ஏன்னா அது எப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இந்த இருக்கக்கூடிய இந்த பில்டிங் இங்க இருந்து ஒரு 50 அடி தூரத்தில் இருக்கக்கூடிய பில்டிங் இருக்கக்கூடிய இடத்தை அரசாங்கம் கையகப்படுத்தப்படும் பொழுது சதுர மீட்டருக்கு 2000 ரூபாய்க்கு மேல அரசாங்கம் இழப்பீடு கொடுக்குது. அதே நேரத்துல இந்த இடத்துக்கு சதுர மீட்டருக்கு வெறும் 86 ரூபா அப்படிங்கிறது ஒரு சாதாரண விவசாயிகளுக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்துக்கு சதுர மீட்டருக்கு 86 ரூபா அப்படின்னு கொடுத்தா மொத்த மொத்தமா இவங்களுக்கு வரக்கூடியது 3 லட்சம் ரூபா பணம். இந்த மாதிரி அரசாங்கம் ஒரு தவறான நடவடிக்கைகள்ல ஏழைகளுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய, விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல தொடர்ச்சியா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இதை கண்டிச்சு போராட்டத்துக்கு காலையில வந்த பொதுமக்களோட வந்த எங்களுடைய முன்னாள் மாவட்ட தலைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது.
அதனால இதை கண்டிச்சு பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற 2ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை கும்பகோணத்துல நடத்தணும் அப்படின்னு நாங்க அறிவிக்கிறோம். இதுல உண்ணாவிரத போராட்டத்துல முழுக்க முழுக்க நான் கலந்துக்கிறேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து வைக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் வர்றாங்க. இந்த பகுதி பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள்லாம், ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து இப்ப 8 பேர் 10 பேர் வந்து போராடி இருப்பாங்க, பொருக்கு கைது பண்ணிட்டாங்க. எவ்வளவு பேர் போராடினாங்கம்மா?
8 பேர் போயிருக்காங்க சார். 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
மறைச்சது எவ்வளவு பேர்?
மறிச்சது ஒரு நாங்கள் ஒரு 25-30 பேர் இருந்தோம்.
மறைச்சது
25-30 பேர் உடனடியா மறைச்சோன்னா அதுல 8 பேரை கைது பண்ணி கொண்டு போய் இப்ப ரிமாண்ட் பண்ண போறதா சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு நாங்க ஒரு 2000 பேர் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம், 2000 பேரையும் கைது பண்ணலாம். அந்த 2000 பேரை கைது பண்ணா அடுத்து 20,000 பேர் நடத்துவோம். ஆனா இதுக்கு ஒரு முடிவு ஏற்படுற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி களத்துல நின்று இந்த விவசாயிகளுக்காக, விவசாய மக்களுக்காக போராடும். இந்த அரசாங்கத்தினுடைய இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை, விவசாயிகளுக்கு விரோதமான நடவடிக்கைகளை மிக கடுமையா கண்டிக்கிறோம். எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். உடனடியாக அரசாங்கம் இந்த ஏழைகளை பத்தி யோசிக்கணும். ஏற்கனவே திட்டமிட்ட பாதையில இந்த நெடுஞ்சாலைத்துறை பணிகளை செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
நாங்க இந்த சாக்கோட்டை கிராமத்துல தான் வந்து வசிச்சுட்டு இருக்கோம். இது எங்களோட விவசாய நிலம் தான். ஆனா இதுக்கு முன்னாடி எடுத்த ரோடுக்காக உள்ளது வந்து ரொம்ப கம்மியான இடங்களை மட்டும்தான் கையகப்படுத்தினாங்க. அதனால நாங்க அதை கொடுக்கறதுக்கு தயாராகவே இருந்தோம். ஆனா இப்ப இந்த ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா என்ன செய்யறாங்க, எங்களுடைய அந்த வெறும் 2 ஏக்கர் நிலத்துல இருந்து கிட்டத்தட்ட 1.5 ஏக்கருக்கு மேல அவங்க எடுத்துட்டாங்க. அப்படின்னா எங்களுக்கு வேற எங்க வாழ்வாதாரமே இதுதான். இல்லாட்டி போனா நாங்க எல்லாருமே தற்கொலை பண்ணிட்டு செத்து தான் போகணும். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, என் புருஷன், என் மாமியார் இருக்காங்க, எல்லாரும் நாங்க செத்து தான் போகணும். எங்களுக்கு இந்த இழப்பீடு எங்களுக்கு தேவையே இல்லை. வெறும் 20,000 சதுரடிக்கு வெறும் 3 லட்ச ரூபாய் வச்சு நாங்க என்ன பண்றது? என்ன பண்றது? நாங்களாம் எப்படி வாழ்றது? என்ன விவசாயம் பண்ணா நாங்களாம் செத்து போகணுமா? விவசாயம் பண்ற நாங்க செத்து போகணுமா? இது என்ன பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லி அறிவிச்சிருக்கீங்க. இதுல என்ன எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? விவசாயிகளுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. நாங்க இருக்கிறதுக்கு செத்து தான் போகணும். எங்களுக்கு வந்து இந்த இழப்பீடு எங்களுக்கு பத்தவும் பத்தாது. இந்த சரியான அளவீடு எடுத்து அடுத்து வர்ற ரோடு எல்லாத்தையும் வந்து சரியான அளவீடு பண்ணி செய்யணுங்க. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து இங்க பருத்தி பயிரிடு பண்ணியிருந்தோம். அவ்வளவு பருத்தி மேலையும் வந்து மண்ணை வாரி போட்டு ஜேசிபி விட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க. இது அவங்கள மட்டும் நசுக்குனதா தெரியல, எங்களை மாதிரி சிறு குறு விவசாயிகள் எல்லாரையும் நசுக்குனதா தான் அர்த்தம் இதுக்கு. இதுக்கு வந்து நான் எங்க கணவர் எல்லாம் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்க பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போன பிள்ளைங்க வந்து அப்பா எங்கன்னு கேட்டா நாங்க என்னங்க பதில் சொல்றது? வெறும் போராட ஒரு இது அற போராட்டம்னு சொல்லி எங்க நிலத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி போராட போனவரை புடிச்சிட்டு போயிட்டாங்க, ஜெயில போட்டுட்டாங்கன்னு நாங்க சொல்ல முடியுமாங்க? இதுக்கு வந்து அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்க.
டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அரசு அறிவித்தது. ஆனால் இங்கு நடப்பதோ வேறு. திமுக பிரமுகர்களின் நிலங்களுக்கு பாதிப்பில்லாமல் தடுக்கும் வண்ணம் திட்டங்களை மாற்று வழியில் அமல்படுத்தி அப்பாவி விவசாயிகளின் விளைநிலங்கள் கபளீகரம் செய்யப்பட்டு வருவதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் உண்டியல் காணிக்கை 15 நாட்களுக்கு பிறகு இன்று கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் இணை கமிஷனர் பிரகாஷ் தலைமையில் ஊழியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர். 91,45,000 ரூபாய், 1 கிலோ 942 கிராம் தங்கம் மற்றும் 3 கிலோ 280 கிராம் வெள்ளி காணிக்கையாக கிடைத்தன.